வெண்டைக்காயை கொஞ்சம் சவுண்டு குறைச்சுங்க. வெண்டைக்காயை இந்த மாதிரி அடுக்கி வச்சுக்கிட்டோம்னா பாருங்கள், ஈஸியாக நறுக்கலாம். 4 நாளாக நீங்கள் அடுக்கி வச்சுட்டு நறுக்குனீங்கன்னா ஈஸியாக நறுக்கிடலாம். நீங்கள் உப்பை தூவிட்டீங்கன்னாக்கா தண்ணியே விட வேண்டாம், அதுவே தண்ணி விட்டுக்கும், ஈஸியாக வதக்கிடலாம். இந்த மாதிரி நீங்கள் நறுக்கும்போது இப்போல்லாம் சொத்தையே வர்றதில்லை. அதனால நம்ம ஈஸியாக இந்த மாதிரி அடுக்கிக்கிட்டு பாருங்கள், எத்தனை காயினாலும் நம்ம அடுக்கிக்கலாம். இந்த மாதிரி அடுக்கி வச்சுக்கிட்டு இதுவும் கூட வச்சுக்கலாம். பாருங்கள், இப்படி சூப்பராக அடுக்கி வச்சுட்டு நறுக்குங்க. எத்தனை காய் நறுக்கணுங்கிறதே நமக்கு தெரியாது. ஈஸியாக நம்ம நறுக்கி எடுத்துடலாம். 1 கிலோ காய்னாலும் நம்ம நறுக்குனாலும் கை வலிக்காது, எளிதாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு சமையலை நீங்கள் ஈஸியாக்கிக்கோங்க. மிளகாத்தூள், உப்பு, மஞ்சத்தூள் எல்லாம் தூவிட்டு வதக்குனீங்கன்னா எளிதாக வதங்கிடும். அப்படியே நீங்கள் தீயை சிம் பண்ணி குறைச்சி வச்சுட்டீங்கன்னா வேறு ஒன்றுமே பண்ண வேண்டாம், வெண்டைக்காய் கறி எளிதில் ஆயிரும். தேங்காய், மிளகாய், ஜீரகம், உப்பு, வெங்காயம் எல்லாமே சேர்ந்து அரைச்சி ஊற்றி செய்துட்டோம்னாக்கா வெண்டைக்காய் கறி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் காய்கறியை எளிதாக நறுக்க பழகிக்கிடலாம். பீன்ஸு, வெண்டைக்காய் இந்த காய்கறிகளையெல்லாம் இந்த மாதிரி நாம் கொத்த அடுக்கியே நறுக்கிடலாம். ரொம்ப எளிது, கையே வலிக்காது. எத்தனை கிலோனாலும் எளிதாக நம்ம நறுக்கிடலாம். இந்த வீடியோவை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். Famous Astro channel subscribe பண்ணுங்கள். பாருங்கள், ஒரு நிமிஷம் நறுக்கி எடுத்தாச்சு. இதுபோல் நீங்களும் சமையலை எளிதாக்கிக்கோங்க. வாழ்க வளமுடன்.